பெருமாள் கோவிலில் யாக விளக்கம் பற்றி தேவரவர்கள் சொற்பொழிவாற்ற வேண்டியிருந்தது. கோவிலினுள் யாக குண்டங்களை எல்லாம் வைத்து பூஜைகள் செய்து கொண்டிருந்தார்கள். அன்று மாலை தேவரவர்கள் பஸ் அதிபர் திரு. சோமசுந்தர ஐயரின் வீட்டில் தங்கினார்கள். அவர் கட்டிலில் அமர்ந்திருந்தார். நான் அருகில் நின்று கொண்டிருந்தேன். மாலையில் தேவருக்காக மிகவும் நல்ல முறையில் நேர்த்தியாக அல்வா மற்றும் பலகாரங்கள் செய்திருந்து அதை தேவர் சாப்பிட வேண்டுமென வற்புறுத்தினார்கள். தேவரோ நான் டிஃபன் சாப்பிடுவதில்லை என சொன்னார். ஆனால் அங்குள்ள அனைவரும் மிகவும் வற்புறுத்தினார்கள். உடனே நின்று கொண்டிருந்த எனது கைகள் இரண்டையும் பிடித்து இழுத்து கட்டிலில் அமர செய்து எனக்கு பதில் இவன் சாப்பிடுவான் என கூறி டிஃபன் தட்டை என்னிடம் கொடுத்து விட்டார். அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை. சாப்பிடு என்று தேவரும் ஓரிரு முறை சொல்லிவிட்டார். நான் ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டுவிட்டு தட்டை பக்கத்து அறையில் கொண்டு போய் அங்கு வைத்து சாப்பிட்டேன். பின்பு தேவர் அவர்கள் இரவு 7 மணிக்கு சொற்பொழிவை துவக்கினார். சுமார் 2 மணி நேரம் பேசினார்கள். பின்பு அவருடன் மதுரைக்கு அன்று இரவே வந்துவிட்டேன். ஒருமுறை திருச்செந்தூர் கோவிலில் தேவர் அவர்கள் முருகன் என்ற தலைப்பில் பேசினார். காலை 10:30 மணிக்கு சொற்பொழிவை ஆரம்பித்தார். மதியம் 2:30 மணிக்கு சொற்பொழிவை முடித்தார். கடுமையான கூட்டம். அநேகமாக கந்தசஷ்டி அன்று என்று நினைக்கிறேன். மற்றொரு முறை சிதம்பரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் தேவர் அவர்கள் சிவம் என்ற தலைப்பில் விரிவாக பேசினார். சுமார் 2 மணி நேரம் பேசினார். பேராசிரியர்களும் கல்லூரி மாணவர்களும் நிறைய பேர் வந்திருந்தார்கள். ஏறத்தாழ பாதி நேரம் ஆங்கிலத்தில் தான் உதாரணத்தை காட்டி பேசினார். அந்த நிறுவனத்தின் தலைவர் செட்டியார் வீட்டில் தான் தங்கி சாப்பிட்டோம்.